பிழை செய்த பிறவிக்கு பெருமை உண்டோ? எல்லாம் உன்னுடைய அறிவாலும் நேரத்தாலும் தான் வேலைகளையும் இழந்திருக்க, செல்வத்தையும் இழந்திருக்க. நிறைய சட்டம் பேசினாலே போதும், நமக்கு எதிர்ப்பு தானாக வந்துடும். ஒத்துக்கிறியா? நீ பேசுவல சொல்லுட, கால் விட்டுவே. டாக்குமெண்ட்டை தூக்கிக்கிட்டு அலைஞ்சியே எங்கே?
சொந்த பத்திரத்தை வீட்டுக்கு வீட்டுக்கு இல்லை இல்லை, அது பிரிக்கிறது பிரிக்கிறது தோட்டமாக
வீட்டுக்கு அடமானம் வைக்கிறதுக்கு, விற்கிறதுக்கு, ஊறுகாய் வாங்கிட்டு விற்றுட்டு போகுது. இப்போ கண்டிப்பாக விற்கணுமா?
இல்லை, விற்க வேண்டிய சூழ்நிலை இல்லைங்க. பிரிச்சுக்கணும், தோட்டமாக பிரிக்காமல் இருக்குது.
கண்ணை முடிக்கா வாரேன். இன்னொரு தடவை கால் வந்து உன்னுடைய கடன்களை தீர்த்து தரேன். உன் உரிமை இடத்தை நான் பிரித்து வெற்றியாக்கி தரேன். முதல்ல எடுத்த முயற்சி தவறி விட்டேன். அதுக்கு 2 பேர்கள் ஒத்து வராதது காரணமாகும். இப்போதைக்கு அவங்கள ஒன்று சேர்க்குறேன், உன் இஷ்டத்துக்கு கட்டுப்பட வைக்கிறேன். ஆனாலும் உன் மேலே அவங்களுக்கு நல்ல எண்ணம் இல்லை,
நான் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அவங்களுக்கு இல்லை. என்னை நினச்சிக்கா வெற்றியாக்க போ.